உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். ayyanarthunaiயை பொறுத்த வரைக்கும் என்னதான் சோழனை விட்டு விலகணும் அப்படின்னு சொல்லிட்டு சோழனை கூட்டிகிட்டே போய் டிவோர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வந்தாலும் தன் குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது கலட்டின தாலியை திரும்பவும் அவங்க கழுத்திலே எடுத்து போட்டுட்டு குடும்பத்துக்காக சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. ஸோ இந்த ஒரு இது வந்துட்டு யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுங்கள். பிடிச்சிருக்கவங்க எல்லாருமே வந்துட்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. ஸோ கதைப்படி என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இவர் பயங்கர டென்ஷனில் உட்காந்துட்டு இருக்காரு. வீட்டு வரைக்கும் வந்துட்டு வீட்டை பற்றி கேவலமாக பேசிட்டு அப்படி பேசிட்டு போகிறான்னா அவனுக்கு எவ்வளோ தைரியம், நான் இல்லாத டைமில் அதுவும் வந்து பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கரமாக கோவத்தில் உட்காந்துட்டு இருக்கும்போது வானதி கால் பண்ணுறாங்க. ஸோ அவங்க கால் பண்ணிவிட்டு பேச ஆரம்பிக்கும் போதே என்ன அப்படின்னு ஒரு கடுப்பாக ஆரம்பிக்கும் போது, எதுக்கு பாண்டி என்கிட்ட இப்படி கடுப்பாக பேசுகிற அப்படின்னோடனே, என்ன என்ன நினச்சிட்டு இருக்கான் உன் அண்ணன், என் வீடு வரைக்கும் வந்து பேசிட்டு போயிருக்கான் அப்படின்னோடனே, நானும் அதை பற்றி தான் கேட்க கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது, நீ ரொம்ப அக்கறையாக இருக்கிற மாதிரிலாம் நடிச்சிட்டு இருக்காத அப்படின்னோடனே, ஏன் பாண்டி இப்படி பேசுகிற, எனக்குமே அதை பற்றி எதுவும் தெரியாது, வீட்டுக்கு போனதுக்காக நானும் கத்த தான் செஞ்சேன் அவன்கிட்ட, நான் உன் உன் சைடு தானே நிற்கிறேன், ஏன் அது உனக்கு புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. என் சைடு நீ நிற்கிற அப்படின்னா நீ அவங்கள வீட்டுக்கே அனுப்பியிருக்க கூடாதே, நான் வந்து உங்கள் வீட்டு ஆளுங்களை அசிங்க அசிங்கமாக பேசுனா நீ பொறுத்துக்குவியா, எதுக்காக நீ வந்துட்டு இவங்க அப்படி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு நீ திரும்பவும் எனக்கு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்க, வை ஃபோனை முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. சரி, இவங்க திரும்பவும் கால் பண்ணுறாங்க. எத்தனை வாட்டி சொல்கிறது உனக்கு, திரும்ப திரும்ப கால் பண்ணிட்டே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கத்துறாரு. தயவு செஞ்சு கோவப்படாத பாண்டி அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு வாட்டி உன் அண்ணனை நான் எங்கேயாவது பார்த்தேன் அவ்வளோதான், அடி தான் விழுவோம், நான் அவன் என் கண்ணிலே படக்கூடாது சொல்லி வச்சிரு ஒழுங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. மறுநாள் காலையில் எழுந்து பார்த்தா சோழன் வந்துட்டு பாண்டி கூட சேர்ந்து இங்கே வெளியே போயிடுறாரு. அது வீட்டில் இருக்க யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. இவங்க எந்திரிச்சு வந்து சேரன் போய் டீ போடலான்னு போகும்போது பார்த்தா டீலாம் ஆல்ரெடி போட்டே வச்சுருக்காங்க. என்னப்பா டீ போட்டியாப்பா அப்படின்னு கேட்கும்போது, ஆமாண்ணே நான் போட்டேன், இருங்க உட்காருங்க நான் எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா இவ்வளோ வேலையை நீ பார்த்துட்டு அதை டம்ளரில் ஊற்றிட்டு வர வேலை தானே, நானே எடுத்துகிட்டு வரேன் உட்காரு அப்படின்னு சொன்னோன்னே பல்லவனும் நிலாவும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ டீ எடுத்துகிட்டு வந்துட்டு இவர் கத்திக்கிட்டே இருக்காரு, சோழன் பாண்டி எங்கடா இருக்கீங்க, வாங்க டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கத்தும்போது, அண்ணா அண்ணா இருண்ணே, அங்கே பின்னாடிலாம் யாரும் இல்லைண்ணே, இப்போ தான் நான் போய் மூஞ்சி கழுவிட்டு வந்தேன், அங்கே யாருமே இல்லைண்ணே, அவங்க ரெண்டு பேரும் அங்கே இல்லை அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்கிறாரு. ஆமாண்ணே காலையில் ரெண்டு பேருமே எங்கேயோ கிளம்பி போனாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காலங்காத்தால இவனுங்க எங்கப்பா போயிருப்பானுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு வேளை வானதி வீட்டுக்கு போயிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா சொல்கிற, இல்லை இல்லை அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டானுங்க அப்படின்னு சொல்லும்போது திரும்பவும் என்ன சொல்கிறாங்க, ஏய் ரெண்டு பேரும் சேர்ந்து போகிறானுங்கன்னா ஏதாவது ஒரு பிரச்சனையாக தாண்டா இருக்கும், கண்டிப்பாக அங்கே போயிருக்கவும் வாய்ப்பு இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வீட்டிலேயே பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தா அவங்க ரெண்டு பேரும் அந்த ஏரியாவுக்கு தான் போகிறாங்க. போயிட்டு ஆனால் அந்த வீடு எங்கே இருக்குன்னு அவங்களுக்கு தெரியலை. போய் ஒரு ஓரத்தில் நின்றுட்டு எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்போ சோழன் என்ன சொல்கிறாரு, என்னடா உனக்கு வீடே தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஏ எனக்காவது லவ் பண்ணுற பொண்ணோட வீடு தான் தெரியல, ஆனால் உனக்கு அந்த பொண்ணு லவ் பண்ணுதா என்னன்னே தெரியலையேடா அப்படின்னு சொன்னோன்னே, கிண்டல் பண்ணுறீல போடா உன் பிரச்சனையை நீயே பார்த்துக்க நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கோவப்படுறாரு செல்லமா. ஏய் சரி சரிடா வாடா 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 அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தா வானதியோட அப்பா அந்த சைடு இருந்து வராரு. ஸோ வரும்போதே அண்ணனே அவர் தானே அவங்க அப்பா அப்படின்னு சொன்னோன்னே, யார் இந்தாளா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நிற்கிறாங்க. பார்த்தா அவர் ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாரு. இவர் வீட்டுக்குள்ளே போகிறாருன்னு பார்த்தா பின்னாடியே இவங்க வேக வேகமாக வந்து நடுவீடு வரைக்குமே போயிடுறாங்க.
பார்த்தோன்னே அவங்க அம்மா கத்துறாங்க, ஏ ஏ இருங்கடா, என்னடா நடுவீடு வரைக்கும் வந்துட்டு இருக்கீங்க, இங்கே என்னடா உங்களுக்கு வேலை அப்படின்னு சொன்ன உடனே, ஆமாம் நாங்கள் வரதா செய்வோம் அப்படின்னோடனே அங்கேருந்து உள்ளேருந்து வானதி வந்துடுறாங்க. பார்த்தோன்னே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஐ சிரிச்சுக்கிட்டே வா பாண்டி அப்படிங்கிறாங்க. ஏய் என்னடி பல்ல இழிச்சிட்டு இருக்கா, போடி உள்ள முதல்ல அப்படின்னோடனே, நான் எதுக்கு போகணும் அப்படின்னு எப்பவும் போல் அவங்க ஒரு திமிராவே பேசுகிறாங்க. அப்போது என்னடா நினச்சிட்டு இருக்க, என் பொண்ணை நீ லவ் பண்ணுவியா, அவன் என் பையன் இல்லாத நேரத்தில் வந்து வீட்டில் கலாட்டா பண்ணுறீங்களா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அவங்களும் உள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு ஏய் என் வீடு ஏறி எதுக்குடா வந்திருக்கீங்கன்னு சொல்லி அடிக்க போகும்போது சோழன் கையை பிடிச்சிடுறாரு. ஏய் என்ன நேற்று வாங்கினது மறந்துருச்சா, ஏன் முன்னாடியே கையை நீட்டுவியா என் தம்பிக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கையை பிடிச்சிடுறாரு. ஸோ அதுக்கப்புறமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் நான் அப்படி தான் பண்ணுவேன், உன் பொண்ணு வந்துட்டு என்கிட்ட பேசுனுச்சு அப்படின்னா நான் பேச தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்பையும் கொஞ்சம் வீட்டில் பேசிட்டு கலாட்டா பண்ணுற மாதிரி பேசிட்டு அவங்க கிளம்பி வந்துடுறாங்க. எதுக்குடா இப்போ வீடு ஏறி வந்திருக்கீங்க அப்படின்னோடனே, வேக நேற்று என் வீட்டுக்கு வந்து அவன் ரொம்ப இதாக பேசினானே இந்த குடும்பம் அப்படி இப்படின்னு, அதான் நீங்கள் என்ன பங்களாவில் இருக்கீங்கன்னு பார்த்துட்டு போகலான்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சோழனும் கொஞ்சம் கிண்டலாக பேசிட்டு கிளம்பி வந்துடுறாங்க. ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா பார்த்தா இவங்க எல்லாம் அப்படியே பார்க்குறாங்க, எங்கடா போன அப்படின்னு சொல்லி கேட்குறதுக்கு, ஆஹா நாங்கள் எங்கேயும் போகலையே, நாங்கள் வாக்கிங் போனோம் அப்படின்னு சொல்கிறாங்க. வாக்கிங்கு நீங்கள் ரெண்டு பேரும் என்னடா நம்புற மாதிரியே இல்லையடா அப்படின்னு சொல்லும்போது சோழன் உடனே சொல்கிறாரு, ஏஹா நம்ம வாக்கிங் எங்கடா போனோம், ஜாக்கிங்லடா போனோம் அப்படின்னு சொல்லும்போது, ஆ ஆ ஆ ஜாக்கிங் ஜாக்கிங் அப்படிங்கிறாரு பாண்டி திருப்பிட்டு. டேய் நீங்கள் சொதப்புறதுலேயே தெரியுதுடா, நீங்கள் வந்துட்டு ரெண்டுமே என்னமோ பண்ணிட்டு வந்திருக்கீங்க, திருட்டு பயலுங்களா, என்னடா பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பல்லவன் வந்துட்டு என்னென்ன வானதி வீட்டுக்கு போயிட்டு வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவர் யதார்த்தமாக கேட்குறாரு. உடனே பாண்டியன் என்ன சொல்கிறாங்க, ஏய் எப்படிடா உனக்கு தெரியும் அப்படின்னா, அப்போ கண்டிப்பாக நீங்கள் வானதி வீட்டுக்கு தான் போயிருக்கீங்க அப்படின்னு. ஏண்டா வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. அப்போ கண்டுபிடிச்சிடுறாங்க, என்னடா ஆச்சு அப்படின்னா, ஒன்றும் இல்லை சும்மா போயிட்டு கலாச்சி விட்டு வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தா வீட்டு வாசலில் ஆட்டோ வந்து நிற்குது. ஆட்டோ வந்ததுக்கப்புறமா என்ன நம்ம வீட்டு சைடு ஆட்டோ ஓரம் கட்டுது அப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. பார்த்தா இறங்கி வந்து பயங்கரமாக கற்று கற்று கத்துன்னு கத்துறாங்க வானதியோட அப்பாவும் அம்மாவும். சரி இவங்க ரெண்டு பேர் வெளியில் போய் பார்த்துட்டு என்னென்ன பேசுகிறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டுட்டு இருக்காங்க. என்ன எதுக்கு இப்போ கத்துறீங்க அப்படின்னோடனே, வீடேறி வந்து இவன் பிரச்சனை பண்ணுவானா, இவன் அவ்வளோ பெரிய ஆளா, இது ஒரு குடும்பம், சரியான தரங்கெட்ட குடும்பம் அப்படிலாம் பேசும்போது அதுக்கு உடனே அவங்க அப்பா வந்து என்ன சொல்கிறாரு, ஏய் நிறுத்து, என்ன என் குடும்பத்தை பற்றி தரங்கெட்ட குடும்பம்லாம் பேசிகிட்டு இருக்க, என் குடும்பத்துல ஒரு பொண்ணு வந்து வாழத்தானே செய்யுது அப்படிங்கிறாரு. என்னத்த உன் குடும்பத்தில் வந்து வாழுது அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்க. அதுக்கு நான் தான் ஊரை கூட்டி அவ்வளோ பெருசு இதாக வச்சு வரவேற்பெல்லாம் நடத்தினேன்ல, நீயும் பார்க்கத்தானே செஞ்சவ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதெல்லாமே அந்த கும்பலெல்லாம் நீ நடத்தின அந்த ரிசப்ஷனுக்கு வந்துட்டு எல்லாம் வந்து ரொம்ப இதாகலாம் பார்க்கலாம் வரலை, அவங்க வந்தது எதுக்குன்னா நீ நடத்துறியே அது எத்தனை நாளில் புட்டுக்குமோன்னு சொல்லிட்டு அந்த ஆர்வத்தில் வந்து பார்த்துருப்பாங்க. அப்படிலாம் பேசும்போது ரொம்பவும் கோவம் வந்துடுது. மால் ஆளுக்கு மாற்றி மாற்றி சோழனாக இருக்கட்டும் பாண்டியா இருக்கட்டும் எல்லாருமே கற்று கத்துன்னு கத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இந்த டைமில் வந்துட்டு நிலா என்ன பண்ணுறாங்க, நம்ம குடும்பத்தை பற்றி இவங்க தப்பாக பேசிகிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக வெளியே வந்து சோழன் நீங்கள் வாங்க, சோழன் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. ஸோ கூப்பிடும்போது ஏங்க ஒரு நிமிஷம் இருங்கங்க இருங்கங்கன்னு சொல்லிட்டு இவரும் சண்டை போட்டுட்டே இருக்காரு. சட்டையை பிடிச்சி தர தரன்னு உள்ளே இழுத்துட்டு போயிடுறாங்க. ஏங்க என்னங்க ஏங்க இப்போ கூப்பிட்டு வந்தீங்க அப்படின்னோடனே, தாலி எங்க அப்படிங்கிறாங்க.
என்னது அப்படிங்கிறாரு. என்னோட தாலி எங்கே அப்படின்னு. ஏங்க அங்கே என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு, இப்போ வந்து தாலி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, என் தாலி இங்கே கொடுங்க ப்ளீஸ் அப்படிங்கிறாங்க. உடனே ஏங்க நீங்கள் தானேங்க வேணான்னு கழட்டி கொடுத்துட்டீங்க, இப்போ என்னங்க திரும்ப கேட்குறீங்க அப்படிங்கிறாரு. அவங்க தாலியை வந்து கழுத்தில் போட்டுக்கணுன்னு தான் அவர் ஆசைப்பட்டார். ஆனால் அவங்களே கேட்குறாங்க. பட் இந்த சுச்சுவேஷன் அப்படிங்கிறது அவருக்கு புரிஞ்சுக்க தெரியல. உடனே திரும்பிட்டு எனக்கு தாலியை கொடுங்களேன் ப்ளீஸ் அப்படின்னு சொன்னோன்னே, இருங்க இருங்க ஒரு நிமிஷம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளார போயிட்டு டப்பாவில் வந்துட்டு ரெண்டு மூணு கவர்லாம் போட்டு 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 உள்ளே வச்சிருக்காரு. என்னங்க இப்படி தோண்டிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாங்க தங்கம் இல்லை, நீங்கள் தானே பத்திரமா வச்சுக்க சொன்னீங்க, அதனால தான் உள்ளே வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுக்குறாரு. வாங்கின வேகத்துக்கு டக்குன்னு அவங்க கழுத்தில் போட்டுக்கிறாங்க. சில பார்த்தோன்னே, என்னங்க வேணான்னு கொடுத்தீங்க, இப்போ நீங்களே கழுத்தில் போட்டுக்கிட்டீங்க அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அப்படி தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேக வேகமாக வெளியே போகிறாங்க. வெளியே போனால் இவங்க பயங்கரமாக காய்ச்சி மூச்சின்னு கத்திட்டு இருக்காங்களா, இருங்க ஒரு நிமிஷம் இருங்க அப்படிங்கிறாங்க. அப்பயுமே நிப்பாட்டல, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க அப்படின்னு வேகமாக கத்திடுறாங்க. எல்லாருமே சைலண்ட்டாக இருக்கும்போது, எப்பா நிலா நீ ஏன்ப்பா இங்கே வந்த, நீ உள்ளே போப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்கிறாரு. ஆனால் ஒரு நிமிஷம் இருங்கண்ணே, இவ்வளோ நேரம் நீங்கள்லாம் பேசுனீங்கல்ல, நான் பேசணும், யாரும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நிலா பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பெரிய குடும்பம் குடும்பம்னு பேசிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்கிற உங்கள் குடும்பத்தை விட நான் வந்துட்டு என் குடும்பம் ரொம்பவும் வசதியான குடும்பம், அங்கேருந்து வந்து நான் வந்து வாழலையா, சோழனுக்கு பொண்டாட்டியா இங்கே வந்து நான் எத்தனை மாதமாக இருக்கேங்க, இத்தனை மாதமாக நான் வந்து இங்கே வாழ்கிறேன் அப்படின்னா என்னை வந்து தங்கமாக தாங்குறாங்க இங்கே இருக்கிற எல்லாருமே. அப்பேற்பட்ட நல்ல குடும்பத்தை வந்துட்டு இவ்வளோ கேவலமாக பேசிகிட்டு இருக்கீங்க. நான் இந்த வீட்டோட மருமக, நானே சொல்கிறேன், ஒரு பொண்ணுக்கு வந்துட்டு இந்த வீட்டில் வந்துட்டு சேஃப்டி இல்லை, ராசி இல்லை, தரங்கெட்ட குடும்பம் அப்படிலாம் இன்னொரு வாட்டி யாரும் பேசுகிறவளை வச்சுக்காதீங்க. இந்த ஊர்லேயே வந்துட்டு இந்த வீட்டை மாதிரி எந்த வீடுமே வந்துட்டு ஒழுக்கமான குடும்பமே இருக்காது. இந்த வீட்டில் இருக்கவங்களா இருக்காலும் சரி, இந்த வீடுமே சரி, அவ்வளோ ஒரு நல்ல இதாக இருக்குது. இதெல்லாம் தெரியாமல் எதுக்கு எல்லாருமே இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் ஒரு சைடு பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்த்த உடனே சோழனுக்கா சந்தோஷம் தாங்க முடியல. ஏ அங்கே பாருடா, சோழனோட பொண்டாட்டியா ஏன் பொண்டாட்டியா போய் பேசிட்டு இருக்காடா அப்படின்னு சொல்லிட்டு இவர் சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே பல்லவன் பார்க்குறாரு, நடத்து நடத்து அப்படிங்கிற மாதிரி அவரும் பார்க்குறாரு. ஸோ இந்த டைமில் வந்து சேரனுக்கு ரொம்பவும் சந்தோஷம். நிலா வந்துட்டு த சோழ சேரன் வேணான்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஒதுக்கி வச்சுட்டு டிவோர்ஸ் வரைக்கும் நேற்று தான் போய் அப்ளை பண்ணிட்டு வந்துச்சு. ஆனால் இன்றைக்கி வந்து நம்ம குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கும்போது வந்து இப்படி முன்னாடி வந்து நின்று பேசுதே அப்படிங்கிற மாதிரி சந்தோஷத்தில் பார்க்குறாரு. இந்த சைடு சோழனோட அப்பாவுக்கும் வந்துட்டு ரொம்பவும் சந்தோஷம் தாங்க முடியல. இந்த பொண்ணு தாண்டா நம்ம குடும்பத்துக்கு ஏற்ற பொண்ணு அப்படிங்கிற மாதிரி அவரும் ஒரு சைடு பார்த்துட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரியான அப்கமிங் எபிசோட்ஸ் தான் வரப்போகுது. இதை பற்றி நம்ம ஒரு அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதை லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.